Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாய் வீட்டு கல்யாண வீட்டு கத்திரிக்காய் கிரேவி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்களாக்கு ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது கீ ரைஸு, நெய் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்குள்ள சைடிஷாக வச்சு சொ தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி கிரேவி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கல்யாண வீட்டு கத்திரிக்காய் கிரேவி ரெசிபி தாங்க பாய் வீட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்டி குக்கை வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பிரியாணி கத்திரிக்காவுக்கு தாங்க இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்டிலே ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிறலாம். கத்திரிக்காய் நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காயில் தண்ணி இருந்தால் உங்களுக்கு கையிலெல்லாம் மேலெல்லாம் தெரிக்கும், அதுக்காக சொன்னது. கத்திரிக்காயில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயை எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயும் கொஞ்சம் கடுகு, ரெண்டு மூணு மிளகு, இதிலே கொஞ்சம் நீள வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகா, பூண்டு, கருவேப்பிலை அதை சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தக்காளிக்கு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இதில் இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி எடுத்துருக்கீங்க. ஒரு தடவை நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கிட்டா போதும். நம்ம புளி புளி குழம்புக்கு மாதிரி புளி நிறைய சேர்க்க வேண்டாம். லைட்டாக கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். புளி புளாமல் பார்த்துக்குங்க. இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ சூப்பராக அருமையான இன்றைக்கி நம்ம ஒரு கிரேவி பார்த்துருக்கோங்க. பாய் விட்டு கல்யாண வீட்டு கத்திரிக்காய் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.